அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி 23 முதல் மார்ச் 8 வரை. தொடர்புக்கு 7338824242.
தமிழகத்திற்கு மத்திய அரசு குறைவான வரி பகிர்வை வழங்குவதாக திமுகவினர் குற்றம் சாட்டி வரும் நிலையில் தமிழகத்திற்கு கடந்த 9 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்கியுள்ளது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தின் வளர்ச்சியில் பிரதமர் மோடி அக்கறை கொண்டுள்ளார். அவர் தலைமையிலான கடந்த 9 ஆண்டுகால ஆட்சியில் தமிழகத்தில் விமான நிலைய விரிவாக்கம், துறைமுகங்கள் மற்றும் நெடுஞ்சாலை பணிகள் என சுமார் 10 லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கூட மற்ற மாநிலங்களை விட தமிழகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் அதிக ஸ்மார்ட் சிட்டிகளை உருவாக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு தேவையான நிதியை மத்திய அரசு வழங்குவதில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டி வரும் நிலையில் மற்ற மாநிலங்களுக்கு வழங்கப்படும் நிதியுடன் ஒப்பீடு செய்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை ஒன்றை வெளியிட வேண்டும் என்று அண்ணாமலை சவால் விடுத்துள்ளார். மேலும் மத்திய அரசு மீது முதல்வரின் குற்றச்சாட்டை அவராலேயே நிரூபிக்க முடியாது என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.